யாக்கோபு காதலித்துத்தான் திருமணம் செய்து கொண்டான். அந்த யாக்கோபின் மூலமாய்த்தான் தேவன் 12 கோத்திரங்களையே உருவாக்கினார். பைபிள் சொல்கிறது, யாரையும் நியாயம் தீர்க்க கூடாது என்று. ஆனால் நாம் மற்றவர்களை நியாயம் தீர்ப்பதிலேயே இருக்கிறோம். போதகரை பார்க்காதே, போதகத்தை கேள் என்று பைபிள் சொல்கிறது. போதகரை பற்றி குறை கூறுவதற்கு அல்ல நாம் கிறிஸ்தவ விசுவாசிகளாக இருப்பது. அந்த போதகத்தை கேட்டு அதன்படி நடப்பதற்காகத்தான். நாம் எதை விதைக்கிறோமோ அதை மட்டும்தான் அறுவடை செய்ய போகிறோம். விபச்சார ஸ்திரீயை கல்லெறிந்து கொல்வதற்காக இயேசுவின் முன்னால் கொண்டு வந்த போது கூட இயேசு அந்த ஸ்திரீயை குற்றப்படுத்தி பேசவில்லை. உங்களில் பாவம் செய்யாதவர்கள் முதலில் இவள் மேல் கல்லெறியட்டும் என்று சொன்னார். இயேசுவே மற்றவர்களை குறை கூறாத போது அந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய நாம் எப்படி இருக்க வேண்டும்? மற்றவர்களை குறை கூறவே கூடாது.
எனக்கு சத்தியம் தெரிஞ்சுட்டு எனக்கு எல்லா காரியமும் எனக்கு தெரிஞ்ச போது நான் தெரிஞ்சுக்கிட்டே நான் மீறுதலா செஞ்சோம்னா எனக்கு எவ்வளவு பனிஷ்மெண்ட் இருக்கும். அப்படி நீ அதை செய்யாதேன்னு சொல்றது நியாயம் தீர்க்கிறது இல்ல, அவங்க மனம் திரும்புறதுக்கு தான் செய்யறது. புரியுதுங்களா இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப பாருங்க, யோவானுக்கு எழுதிய நிருபம் 3வது அதிகாரம் 21வது வசனம், சத்தியத்தின்படி செய்கிறவனே தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாக செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான் என்றார். பாத்தீங்களா? அப்போ சத்தியத்தின்படி செய்கிறவனே தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாக செய்யப்படுகிறது என்று. அப்போ ஒரு ஊழியர் அவருடைய மகள்னா ஒரு ஏனோதானமா உலகத்தின் பிரகாரமா இருக்கிற மாதிரி அப்படியே இது பண்ணிக்கிட்டு கூச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதா? நடையிலும் ஒழுக்கத்திலும் எல்லா காரியத்திலும் பரிசுத்தமான காரியம் நடக்கணும். புரியுதுங்களா? உங்களை வந்து இந்த மாதிரி உலகத்துக்கும் போய்கிட்டு இதுக்கும் போய்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற சோழியே கிடையாது ஆண்டவர்கிட்ட. புரியுதுங்களா? உங்களுக்கு வேதவசனம் விளங்கல அப்படின்னு சொன்னா நீங்க வேதத்தை மறுபடியும் போய் படிங்க. யாரும் நியாயம் தீர்க்கல, இதை செய்யாதே என்று சொல்வதற்கு கடிந்து கொள்ளுவது என்று பொருள். புரியுதுங்களா? இந்த காரியம் தவறு, இது ஆண்டவருக்கு விரோதமான பாவம் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து நியாயம் தீர்க்கிற காரியம் இல்லை, உணர்வு படுத்துகிறது என்பது அர்த்தம். புரியுதுங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1 பேதுரு 1வது அதிகாரம் 14வது 15வது வசனத்திலே, நீங்கள் முன்னமே அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சையின்படி நீ இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கையில் எல்லாவற்றிலும் பரிசுத்தம் உள்ளவராய் இருங்கள் அப்படிங்கிறார். அப்போ நாம என்ன பண்ணணும்? ஒரு ஊழியர்னா எப்படி இருக்கணும்? உபதேசத்திலும் எல்லாத்திலையும் சரியா இருக்கணும். அவருடைய பிள்ளையும் அதேபடி இருக்கணும், பரிசுத்தத்துக்குள்ள இருக்கணும். ஏனைக்கு கோணையா இருக்கணும்னா நீங்க புறப்பண்போட இருக்கணும். அதுக்கு சத்தியத்துக்குள்ள நீங்க இருக்க கூடாது. புரியுதுங்களா இல்லையா? என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணிட்டு அல்லையா ஆத்திரம் சோத்திரம் மூத்திரம் அப்படின்னா முடியுமா? எல்லா தவறையும் பண்ணிட்டு வாரம் ஃபுல்லா பண்ணிட்டு அங்க போனோடனே அல்லேலியா சோத்திரம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் விட்டுருவாரா? நம்மை அழைத்த நோக்கம் என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பரிசுத்தம் உள்ளவர். அவர்கிட்ட குற்றம் காண முடியல. புரியுதுங்களா இல்லையா? அவரை வந்து குற்றம் காண முடியாம எதையோ சொல்லி தேவதூஷணம் பண்ணான்னு சொல்லி சிலுவையில அறையப்பட்டார் அவர். புரியுதுங்களா? உங்களில் யார் என்னை குற்றப்படுத்த முடியும் அப்படின்றார். அவர் உடைய தொட்ட உடனே அந்த உடல பரிசுத்தமா இருந்தது. அவர் உடைய தொட்ட உடனே பெரும்பாடுள்ள ஸ்திரீ குணமாகிறார். அப்படிப்பட்ட ஒரு பண்பிலே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டவர். அப்போ அப்படிப்பட்ட என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் அதிகமான கிரியை செய்வான். நம்ம எல்லா விதத்திலும் உடையில் நடையில் எல்லா விதமான காரியத்திலும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மை.
ஆனால் நீங்கள் சொல்லுகிறத பார்த்தா உருட்டு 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 யார் நியாயம் தீர்க்கிறாங்க? நீங்க அநேக பாவங்கள் செய்வீங்க, மறைமுகமான பாவங்கள் செய்து கொண்டு இருப்பீர்கள். ஆனா ஒன்றும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா இது வந்து தேவனுடைய உபதேசம் இல்லாம இருக்காம இருக்கும். புரியுதுங்களா? நீங்க அதிக கோபாக்கினைக்குள்ளே போவீங்க. சத்தியத்தை மிக சரியாக இது பண்ணணும். ஒருத்தருக்கு ஜால்ரா அடிக்க கூடாது. சத்தியத்துக்கு நோ காம்ப்ரமைஸ். ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதுவுமே இது பண்ண முடியாது. உருட்டுனா உருட்டுன்னு தான் சொல்லணும், பொய்யுன்னா பொய்யுன்னு தான் சொல்லணும், உள்ளதுன்னா உள்ளதுன்னு தான் சொல்லணும், இல்லதுன்னா இல்லதுன்னு சொல்லணும். அவங்களுக்கு சொம்பு தூக்க கூடாது. அது ஆண்டவருடைய அது இது கிடையாது, அது புறப்பண்பு. பார்த்து கவனமாக இருங்கள்.